Say no to social drinking, absolute no to social drinking. Yeah, தண்ணி அடிக்கிற பழக்கத்தை வந்து எல்லாரும் வெளியே வரணும்னா ஃபஸ்ட்டு அந்த தண்ணி அடித்தோம் இல்லையா, அதை நம்ம அன்டூ பண்ணணும். அது அந்த ஒரு பழக்கம் அதை ஆரம்பித்ததுனால தான் எல்லாரும் வந்து அந்த பழக்கத்துக்கு அடிமை ஆகுறாங்க. அதை அவங்க ட்ரையே பண்ணலாட்டி யாரும் அடிமை ஆக மாட்டாங்க. இதுதான் மெயின் திங். இதுதான் ஒரு முக்கியமான ஒரு ஸ்டார்டிங் பாயிண்ட். அந்த மைய புள்ளி அங்கேருந்து தான் ஆரம்பிச்சிச்சு. அதனால் எல்லாரும் ஒட்டுமொத்தமாக சேர்ந்து say no to social drinking. இந்த என்னைக்காச்சும் ஒரு நாள் ஃப்ரெண்ட்ஸை மீட் பண்ணுற நேரத்தையும் நான் குடிக்கிறேன், அது முதல் நிறுத்துங்க. அதுவே உங்களுக்கு சொல்லுது உங்கள் மைண்ட் வந்து எங்கேயோ ஒரு இடத்துல வந்து வீக்காக தான் அர்த்தம். இது வந்து உங்கள் மைண்டை ரொம்ப ஒரு ஒரு சாக்கு மூட்டையை போட்டு அடைச்சி கீழே வைக்கிற மாதிரி. அப்போது உங்கள் பவரில் நீங்கள் ஃபுல்லாக இல்லை. உங்களை உண்மையாலுமே நீங்கள் நேசிச்சிங்கன்னா கண்டிப்பாக அந்த ரசாயனத்தை குடிக்காதீங்க. வேணவே வேண்டாம், தேவையே இல்லை. அது அவ்வளோ டேமேஜ் பண்ணுது நம்ம பாடி, அவ்வளோ நம்மளுக்கு பாடிக்கு கெடுதல். நிறைய பேர் அதை பற்றி பேசுகிறாங்க. உங்களுக்கு மட்டும் கெடுக்கல, உங்கள் ஃபேமிலியை கெடுக்குது. எவ்வளோ பணம் அதில் செலவு பண்ணுறோம் நம்ம, எவ்வளோ பணம் செலவு பண்ணுறீங்க. அந்த பணத்தை மிச்சப்படுத்தினாலே போதுமே, ஒரு வீடே வாங்கிடலாமே. எல்லாரும் கொஞ்சம் யோசிங்க, தயவு செய்து யோசிங்க. இந்த மாதம் ஆல்கோஹால் ஃப்ரீ ப்ரொமோஷன் டே, நான் அதில் பங்கேற்கிறேன். எனக்கு ரொம்ப I wanted to do always, நான் எப்பயுமே இது பண்ணணும் ஆசைப்படுற ஒரு விஷயம். நான் எப்பயுமே ரொம்ப ஸ்ட்ராங்காக எல்லாருக்கிட்டையும் சொல்கிறது, say no to social drinking. நிறையா பேர் கூட நான் மீட் பண்ணுறேன், நிறைய ஃபேமிலி இதனால கீழ் நோக்கி போகிறது நிறையா பார்க்குறேன். சாதாரண ஒரு விஷயம், ஆனால் எவ்வளோ டேமேஜ் கிரியேட் பண்ணுது. எப்படியோ நம்ம வந்து சிகரெட் ஸ்மோக்கிங்னா ரொம்ப நார்மலைஸ் பண்ணிட்டு, நல்ல வேளை இந்த கொரோனால நிறைய பேர் சிகரெட் பக்கத்துல வெளியே வந்தாங்க. அதேமாரி ஒரு அடி உங்களுக்கு விடக்கூடாதுன்னு நான் நம்புகிறேன். கொரோனா வந்து நிறைய பேருக்கு வந்து ஒரு வேக்கப் கால். என்ன வேக்கப் கால்? சிகரெட் பிடிக்காதீங்க, சிகரெட் பிடிச்சா உங்கள் லங்ஸ் எஃபெக்ட் ஆகும். லங்ஸ் எஃபெக்ட் ஆனவங்க மட்டும்தான் கொரோனா நிறைய டெத் ரேட் ஜாஸ்தியாக இருக்குது. அதேமாரி ஒரு வேக்கப் கால் உங்களுக்கு வேணுமா, இல்லை நீங்களே அதுலேருந்து வெளியே வரீங்களா, நீங்கள் தான் முடிவு பண்ணணும். யா எனிவே, இந்த வருஷம் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் நிறைய டிரான்ஸ்ஃபர்மேஷன் டைம். அப்போ நிறைய நிறைய டிசாஸ்டர் நடக்கும், எல்லாம் வரும். ஏன்னா வந்து இயற்கையை தானாக சீர் செய்ய ட்ரை பண்ணும். நீங்கள் உங்களை சீர் செய்ய ட்ரை பண்ணுங்கள், முயற்சி பண்ணுங்கள், கண்டிப்பாக பண்ணலாம். ஒரு சாதாரண விஷயம். உங்களுக்கு இதில் ஏதாவது ஹெல்ப் வேணும், உங்களுக்கு இந்த பழக்கத்துக்கு நீங்கள் வெளியே வரணும், இந்த பழக்கத்துக்கு அடிமையாக நீங்கள் ஆகக்கூடாது, டோட்டலாக ஃபர்கெட் பண்ணி லைஃப்பில் இருக்க பயங்கரமாக நீங்கள் நல்லா வாழணும்னா கண்டிப்பாக எங்கள் கிளாஸை ஜாயின் பண்ணுங்கள். நாங்கள் வெரி மச் ஃபோக்கஸ் பண்ணுறோம் ஃபார் டி அடிக்ஷன். ரொம்ப சாதாரண விஷயம். ஒரு நல்ல ஒரு வலிமையான ஒரு ஆள் உங்கள் பக்கத்தில் இருந்தாங்கன்னா, சரிப்பா எல்லாம் பார்த்துக்கலாம்ப்பா, வாப்பா வீட்டு வாப்பானா கண்டிப்பாக அந்த பையன் பையனோ பொண்ணோ அந்த பழக்கத்துலேருந்து வெளியே வந்துடுவாங்க. நம்ம வந்து பசங்களுக்கு நல்ல கல்யாண வாழ்க்கையோ இல்லை நல்ல ஒரு நிரந்தரமான ஒரு சொசைட்டியில் ஒரு ஸ்டேட்டஸ் கொடுக்குறோமோ இல்லையோ, நல்ல ஜீன் பூலை கொடுக்கணும். நீங்கள் நிறைய தண்ணி அடிச்சிங்கன்னா உங்கள் ஜீன் பூல் அஃபெக்ட் ஆகும்.
எப்படின்னா உங்களுக்கு நீங்கள் பாருங்க, நீங்கள் பொண்ணும் பையனும் நிறைய தண்ணி அடிக்கிறாங்க, உங்கள் உடம்புல இருக்கிற எனர்ஜி லெவல் ரொம்ப டோ லோவாக இருக்கும், நிறைய ரசாயன எஃபெக்ட் இருக்கும் பாடியில். How will you give a healthy baby? நீங்கள் எப்படி ஒரு நல்ல ஜீன் பூல் கொடுப்பீங்க? எல்லாரும் சிந்திக்க வேண்டிய விஷயம். ஸோ நம்மளால் பெருசாக சம்பாரிச்சு கொடுக்க முடியாட்டியும் நல்ல ஒரு டிஎன்ஏ கொடுக்கலாம். நம்ம அப்பா அம்மா நம்ம நல்ல டிஎன்ஏ தான் கொடுத்தாங்க, நம்மளும் நம்ம பசங்களுக்கு ஒரு நல்ல டிஎன்ஏ கொடுக்கலாம். அதுக்கே உங்கள் பாடியை நீங்கள் ப்ரிசர்வ் பண்ண ஆரம்பிக்கணும். உங்கள் பாடியை நீங்கள் டெம்பிளாக பார்க்கணும், கோவிலாக பார்க்கணும். நீங்கள் தான் கடவுள். இதை மட்டும் நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன், say no to social drinking. அது என்னைக்கா ஒரு நாள் குடி பழக்கத்தை இன்னியோட விட்டுடுங்க. இதில் உங்களுக்கு எல்லாம் ஹெல்ப் வேணும்னா இவ்வளோ பேர் நிறைய சர்வீஸ் பண்ணுறாங்க. If you want more details about it, நீங்கள் கண்டிப்பாக எங்களை ரீச் அவுட் பண்ணலாம். நன்றி.